Hello world for ever. இப்போ எல்லாம் நம்ம உடம்புல நடக்கக்கூடிய ப்ராப்ளம், நிறைய ப்ராப்ளத்துக்கு வந்து தைராய்டு ஹார்மோன் வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது தைராய்டு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்படின்னா என்ன, தைராய்டுனா என்ன, இது வந்து யாருக்கு வந்து அதிகமாக ஏற்படுது? பொதுவாக வந்து ஆண்களை விட பெண்களுக்கு வந்து அதிகமாக இந்த தைராய்டு ப்ராப்ளம் வந்து வரும். ஸோ இதுக்கெல்லாம் என்ன ரீசன்? தைராய்டுங்கிறது ஒரு கிளாண்ட், அதாவது நம்ம தொண்டை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சுரப்பின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து தைராய்டு. பட் இந்த தைராய்டு வந்து எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம உடம்புல வந்து எல்லா உறுப்புமே வந்து நல்லா செயல்படுறதுக்கு, நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு கிளாண்ட் வந்து இந்த தைராய்டு. ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு வந்து செரிக்கணும், அதாவது நல்லபடியா ஆரோக்கியமா நம்ம சாப்பிடுற உணவு வந்து செரிச்சு வெளியில போகணும். இல்ல நம்மளோட இதய துடிப்பு வந்து நல்லா இருக்கணும், நம்மளுடைய மூளை வந்து நல்லா இருக்கணும். ஸோ மூளையோட வளர்ச்சி எல்லாம் நல்லா இருக்கணும், வளர்சிதை மாற்றங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னா வந்து நம்மளுடைய தைராய்டு கிளாண்ட் வந்து ஒழுங்கா வேலை செஞ்சாதான் வந்து இந்த உடம்பு வந்து பயங்கர ஆரோக்கியமா இருக்கும். இல்லைன்னா வந்து ப்ராப்ளம் ஆகும். இதுலயும் வந்து ரெண்டு டைப்பான தைராய்டு வந்து இருக்கு. ஒன்னு வந்து ஹைப்போ தைராய்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க, ரெண்டாவது வந்து ஹைப்பர் தைராய்டு. அதாவது ஹைப்போ தைராய்டுனா தைராய்டோட அளவு வந்து கம்மியா சுரக்கும். ஸோ ஹைப்பர் தைராய்டுனா அதிகமாக சுரக்கும். இதுலேயே வந்து 3 ஹார்மோன் வந்து இருக்கும், T3, T4, TSH அப்படின்னு சொல்ல 3 ஹார்மோன் வந்து சுரக்கும். ஸோ இதோடைய பங்கு எந்த அளவுக்கு சுரக்குதோ அதை பொறுத்து தான் வந்து அமையும். இப்போ வந்து இந்த ஹைப்போ தைராய்டு அப்படின்னா வந்து தைராய்டோட லெவல் வந்து கம்மியாக சுரக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா ஸோ பெண்களுக்கு வந்து அதிகமாக வந்து இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ், ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குன்னா அவங்களுக்கு வந்து இந்த தைராய்டு ஹார்மோன் வந்து கம்மியாக சுரக்கும். ஸோ இந்த மாதிரி தைராய்டு ப்ராப்ளம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பெற்றெடுக்கிறதுக்கு கூட வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி சிக்கல்கள் வந்து இந்த தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறதுனால பெண்களுக்கு வந்து அதிகமாக ஏற்படுது. ஸோ எதனால வந்து பெண்களுக்கு ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கம்மியான வயசுல வந்து, அதாவது 8-9 வயசுல ஏஜ் அட்டன் பண்றாங்கல்ல, ஸோ அதனால இந்த மாதிரி தைராய்டு ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லி ஸ்டடி வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி கம்மியான லெவல், அதாவது ஹைப்போ தைராய்டு இருந்துச்சுன்னா அவங்களுடைய உடல் பாடி வந்து ரொம்ப ஒபிசிட்டி ஆவாங்க, ரொம்ப உடல் பருமன் ஆகிக்கிட்டே போவாங்க, ரொம்ப டயர்ட்னஸை ஃபீல் பண்ணுவாங்க. அதாவது நீங்க நல்லா தான் தூங்கி எழுந்திரிச்சாலும் ரொம்ப டயர்டா இருக்க மாதிரி, அதிகமான வியர்தல், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து இந்த ஹைப்போ தைராய்டு இருந்துச்சுன்னா வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் உண்டாகும். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா வந்து ஹைப்பர் தைராய்டு இருந்தா அவங்க வந்து என்னதான் சாப்பிட்டாலும் ரொம்ப வந்து ஒல்லியா தான் இருப்பாங்க. அது போல ரொம்ப அவங்களுடைய பாடி வந்து ஹீட்டா இருக்கும். ஸோ இந்த மாதிரி அது போல அவங்களுடைய தொண்டை பகுதியெல்லாம் வந்து அப்பப்போ கட்டுறது மாதிரி இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து வரும். ஸோ இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா வந்து அவங்களுக்கு வந்து தைராய்டு லெவல் வந்து நம்ம செக் பண்ணுறது, அதுவும் பார்த்தீங்கன்னா பிளட் டெஸ்ட் செக் பண்ணும்போது தைராய்டோட லெவல் வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம உடம்புல ஏதோ ஒரு சின்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் நம்ம போய் தைராய்டு டெஸ்ட் வந்து செக் பண்ணுறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஏன்னா வந்து இதோடைய சிம்டம்ஸ் வந்து ஸ்டார்டிங்ல வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து தெரியாது. பட் வந்து இது வந்து வேற ஒரு விஷயம். இப்போ வந்து ஹேர் லாஸ் ஆகிட்டே இருக்கு அப்படின்னா கூட அது வந்து ஒன் ஆஃப் the thyroid ப்ராப்ளமாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டடி சொல்லப்படுது. ஸோ உடம்புல மேக்ஸிமம் எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் நம்ம தைராய்டு டெஸ்ட் செக் பண்றது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஏன்னா வந்து நம்ம உடம்புல வந்து கரெக்டான லெவல்ல இந்த தைராய்டு இருக்கா, இல்லைன்னா வந்து கம்மியான லெவல்ல இருக்கா, அதிகமான லெவல்ல இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா வந்து இந்த தைராய்டு கிளாண்டுங்கிறது கரெக்டா வேலை செஞ்சாதான் நம்மளுடைய பாடி கண்டிஷன் வந்து கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கணும். ஸோ இதுல சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.